கடைசி இறுதி காலம், இன்றைய அரசியல் காலம் அல்லது மற்ற காலத்திலே நமக்காக ஒரு அறிவின் விடியலாக, ஒரு பகுத்தறிவு பகலவனாக இந்த மண்ணிலே தோன்றி சமூக சமத்துவத்திற்காக, மனித சமத்துக்காக, ஜாதியால் பிரிந்து கிடக்கிறான், மதத்தால் பிரிந்து கிடக்கிறான், இந்த பிரிவை அகற்றி இந்த மக்களை ஒன்றுபடுத்த வேண்டும். இந்த மக்களுக்கு கல்வி வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, இந்த மக்கள் சிந்திக்க மறுக்கிறான். இப்படிப்பட்ட மனிதர்களை மனிதர்களாக ஆக்குவதற்காக தன்னுடைய பகுத்தறிவு சிந்தனை மூலமாக, ஏன் எதற்காக என்று கேட்க வேண்டும் என்ற சிந்தனையின் மூலமாக, தை your self என்று அன்றைக்கு கிரேக்கத்தினுடைய சாக்ரடீஸ் சொன்னான். ஏதென்ஸ் நகரத்து இளைஞர்களை அழைத்தான், சிந்தியுங்கள் என்று சொன்னான். அதை இன்றைக்கு வரை வரலாற்றிலே பெருமையாக பேசக்கூடிய நாம் ஒரு பகுத்தறிவு கருத்துக்களை வாழ்க்கையிலே பயன்படுத்த வேண்டும். பகுத்தறிவு உள்ளவன் தான் மனுஷன், மான உணர்ச்சி உள்ளவன் தான் மனுஷன். அந்த மானத்திலிருந்த சொல் தான் மனிதனாக வெளிப்பட்டது. அப்படிப்பட்ட மான உணர்ச்சியும் அறிவு வளர்ச்சியும் மனித சமுதாயத்தின் மேன்மைக்கு உரமாக இருக்கும், வழிகாட்டுதலாக இருக்கும். அவ்வளவு அரிய கருத்துக்கள் தமிழ் சமூகத்தில் இருக்கிறதே, இதை ஏன் எடுத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை வல்லமையை அமைத்து கொள்ள தயங்குகிறீர்கள், மயங்குகிறீர்கள் என்று கேட்டு ஒரு தலைவர் 3 முறை 4 முறை சென்னை பிரிமியர், சென்னை மாகாணத்திற்கு, சென்னை ராஜ்யத்திற்கு பிரிமியராக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்து நேரிலே பேசியும் இந்த பதவிகளை பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் என் மக்களுக்கு நான் ஆற்ற வேண்டிய கடமையை, சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்ல முடியால் போகும் என்று இருந்து 93 வயது, 94 வயது, 95வது வயது, அந்த 94 வயது முடிந்து 95வது வயதிலே சாவதற்கு 3 நாட்களுக்கு முன்பு வரை, 24ஆம் தேதி சாவறார், 19ஆம் தேதி கடைசி கூட்டம் பேசி.